வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Very very good morning. அப்புறம் உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னு இருக்கேன். இங்கே காலை சென்னையில் மழை தூவினே தான் இருக்குது. ஸோ அந்த மழை பெய்கிறது, மார்கழி மாதம் எல்லாம் ஒன்றா வரப்போ எந்திரிக்க முடியல. நல்லா பெட்ஷீட் போட்டு இன்னும் நல்லா தூங்கலாமல் தான் இருக்கும். ஏசி கீசி ஃபேன் எதுவுமே தேவையில்லை. ஃபேன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் ரெண்டில் வச்சுட்டு அஞ்சில் வச்சுட்டு வெயில் காலத்தில் இப்போ ரெண்டில் வச்சுட்டு தான் தூங்குறோம். சில சமயம் அது கூட ஆஃப் பண்ணிடும். அவ்வளோ ஒரு குளிர் இருக்குது. பா குளிர் தாங்கவும் முடியல. இன்னைக்கு ஃப்ரைடே, கிறிஸ்மஸ் லீவுக்கோசம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? Right, okay. நான் ஒர்க் பண்ண கம்பெனி அதோட ஓனர் வந்து சிந்தி, அவங்க ஒய்ஃப் வந்து கிறிஸ்டின். அவங்க வந்து இந்த கிறிஸ்மஸ் சமயத்துலலாம் எல்லாருக்கும் காசும் கேக்கும் தரோம். அவங்க நல்லவங்க. எவ்வளோனா ஒரு ஆஃப் சேல்ரி. நான் இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அம்மா சீக்கிரமாக இறந்துட்டாங்க. அந்த அம்மா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு எனக்கு டென் தௌசண்ட் சேலரி வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைவ் தௌசண்ட் தருவாங்க, ஸ்வீட் தருவாங்க. ரொம்ப நல்லவங்க. எங்கள் ஓனர் நல்லவர். அதை விட எங்கள் ஓனர் அம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூற்றி ஐம்பது பேர் வேலை செஞ்சாங்க அவர்கிட்ட. இருக்க ஒரு ப ஒரு பதினாறு பதினேழு வருஷம் ஒர்க் பண்ண அவர்கிட்ட. நல்ல மனிதர். என்ன என்னோடய நிலைமை நல்லா புரிஞ்சு என்ன என்னை பற்றி தெரியும் அவருக்கு. அவ்வளோ ஆட்களுக்கு அவர் ஓனர் பீப்புள்ஸ்க்கு நானூற்றி ஐம்பது பேர் அவர் பீப்புளாக இருந்தாலும் suresh babu என்னை பற்றி அவர் ஓரளவுக்கு தெரியும் அவருக்கு. வீட்டில் இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கான், இந்த மாதிரி அப்பா இருக்கார் சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு தனி ஒரு கரிசனம். இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக யூடியூப்பில் வந்து நான் வந்து சூர்யாவை காமிக்கிறேன், எங்கள் அப்பாவை காமிக்கிறேன், உலகத்துக்கு எங்கள் அப்பாவும் சூர்யா யாருன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது, ஓனருக்கும் நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருப்போ அவர் சொல்ல, எப்போனாலும் வீட்டுக்கு போப்பா, எப்போனாலும் வாப்பா. அந்த மாதிரி எந்த ஓனரும் சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு ஓனரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லுவார். இங்கேருந்து ஆஃபீஸுக்கு போய் உட்காருவேன். இங்கேருந்து அம் அம்பத்தூருக்கு போனோன்னா தம்பி ஃபோன் பண்ணுவான். அப்புறம் கொஞ்சம் மோசமாக இருந்தான் என் தம்பி, எங்கள் அப்பாலாம். எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு பண்ணியிருந்தாங்க. இப்படி பாபு லுங்கில் ஆயினா அங்கேருந்து நான் ஓடி வரணும். எத்தனை ஒரு ஒரு பதினொரு மணிக்கு போகணுச்சு. பதினொரு மணி அம்பத்தூர்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறதுக்கு பன்னெண்டரை பன்னெண்டு முக்கால் கூட ஆகிடும். ஒன்றுமே சொல்ல மாட்டார் எங்கள் ஓனர், ஒன்றுமே சொல்ல மாட்டார். ஃபுல் சேலரி தருவார். என்ன பண்ண சுரேஷ் எப்போனாலும் நீ போகலாம், எப்போனாலும் வரலான்னாரு. ஸோ அந்த கம்பெனியை விட்டுட்டு வேறு கம்பெனி என்னால் போக முடியல. இப்போ வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குது. அப்புறம் வந்து கிண்டி, ஏன் சார் இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் அண்டே எங்கள் பக்கம் விஜய் என்டர்பிரைசஸ் ஒரு கம்ப கம்பெனி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கேயும் எக்ஸ்போர்ட்டுக்கு கூப்பிட்றாங்க. நான் வேலைக்கு வேலைக்கு போகிறது நான் ரெடி.
அது ஆக்சுவலாக நான் என்ன வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும்னா ஃபேப்ரிக் சூப்பர்வைசர். ஃபேப்ரிக்கெல்லாம் பார்க்குறது. ஃபேப்ரிக் பெருசாக தந்துடும் காடா துணி, அதை செக் பண்ணி செக் பண்ணி பார்க்க, இங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் செக் பண்ணி செக் பண்ணி பிளாக் த்ரெட்ஸு டேமேஜஸ்ஸு அதெல்லாம் பார்த்து இந்த பீஸ் செலக்ட் பண்ணலாமா வேணாமா செலக்ட் பண்ணி லே இஷ்யூ பண்ணலாம். லே இஷ்யூனா கட்டிங் பண்ணுவாங்க, அந்த இஷ்யூ பண்ணலாமா, அந்த வேலை தான் பண்ணணும். கிட்டத்தட்ட இருபது வருஷம் இந்த லைன்லேயே ஓடிச்சு நம்மளுக்கு. படித்தது என்னமோ எம்காம், வேலைக்கு போனது என்னமோ எக்ஸ்போர்ட். அதுதான் மிகப்பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஏதோ ஒரு ஆடிட்டர் கிட்ட ஒர்க் ஒர்க் பண்ணியிருந்தால் ஏதோ ஒரு ஆடிட்டரானா போயிருக்கலாம். சரி, எக்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சது இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஒரு வேளை எக்ஸ்போர்ட்டில் சேர்ந்தது நல்லதான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்குறேன் இல்லையா, எவ்வளோ சப்ஸ்கிரைபர், எவ்வளோ ஃபேன்ஸு, ஃபேன்ஸ் சொல்லக்கூடாது, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸு, நம்ம ரசிகர் கூட நீங்கள் க இதில் கூட பார்த்துருக்கலாம், கமெண்டில் கூட உங்களுடைய ரசிகர் கருங்கல் பட்டி அப்படி போட்டிருப்பார் ஒருத்தர், two forties into two sixty into two sixty ஃபார்ட்டிஸ்னு போட்டிருப்பார். அங்கெல்லாம் ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் சாரி ஈரோடு சேலத்தில் இருக்கிறவங்கலாம் அந்த ஃபேப்ரிக் பற்றி அவங்களுக்கு தெரியும். அது ஒரு நினச்சி பார்த்தா லைஃப்பில் வந்து சூப்பர் பீரியட் அதெல்லாம். எவ்வளோ நண்பர்கள், எவ்வளோ நண்பர்கள். அது லே ஆஃப் விடுவாங்க. லே ஆஃப்னா பாதி சம்பளம், வேலை கிடையாது. நிறைய வாட்டி அந்த மாதிரி ஆயிருக்கு. எக்ஸ்போர்ட்டில் எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் கிரிக்கெட் அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து அது ஒரு இப்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாகவும் இருக்கும், பொறாமையாக இருக்குது. அந்த அந்த கம்பெனி கூட நம்மளுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்ட்டு. இப்போ அந்த கம்பெனி தான் கூட ஏதோ ஒன்று போயிட்டு வந்திருப்பேன். கொரோனா மூடினாங்க. என்னுடைய ஓனர் அம்மா வந்து அப்போ இறந்துட்டாங்க. அடுத்து வந்து இந்த கொரோனா டைமில் ஓனர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார், பயங்கர டெப்ரெஷன், சம்பளம் கொடுக்க முடியல, அவ்வளோ பெரிய கம்பெனி லாஸ் ஆனதால் ஒரு பக்கம் கை கால் விழுந்துச்சு. One week one week one half week hospital admit பண்ணாங்க, ஃபினிஷ், இறந்துட்டார். ஒரு ஆள் இறக்கிறதுக்கு வந்து இதுதான் காரணம், ஸ்ட்ரெஸ்ஸு, டெப்ரெஷன். அப்போ தான் தெரிஞ்சுக்கினேன், டெப்ரெஷன் தான் பயங்கர காரணம். எனி டைம் மன அழுத்தத்திலே இருந்தாலே அப்பா நான் முடிஞ்சிச்சு. என்ன தான் காசு பணம் இருந்தாலும் இந்த மாதிரி அவர் இறந்தது ரொம்ப மனசு ரொம்ப நல்ல மனிதர். அவர் இறத்துக்கு முன்னாடி கூட பில்லு காசு எல்லாம் திரும்ப நான் வீட்டில் கொடுக்க சொன்னார். அவங்க ஒரு ஒரு பொண்ணு அவங்களுக்கு திரும்ப கொடுத்தேன். மறுநாள் வந்து காலைல போய்ட்டு இந்த பில்லை வாங்கிட்டு இன்னொரு இடத்துல போனோம், இன்னொரு கம்பெனிக்கு போனோம். அசோக் சொல்லிட்டு ஒரு அசோக் மில்த்ரா சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு பில்லு வாங்க போனால் எல்லாம் வாசல் நிற்கிறாங்க. மனசை கஷ்டமாயிடுச்சு. நல்ல மனிதர், அவ்வளோதான். அப்புறம் வேறு எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியும்? வேலைக்கு போகணுன்னு ஆசை, இப்போ எனக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசை. எல்லாம் இந்த காலைல இந்த செக் போஸ்ட் இல்லாட்டி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா எல்லாம் பேக் மட்டும் வேலைக்கு போவாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம்னுவாங்க. அது நம்மக்கிட்ட எல்லாமே போயிடுச்சு.
இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வேலை செஞ்சுருக்கலாம், எல்லாம் போயிடுச்சு. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பாவம் எங்கள் ஒய்ஃபும் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் வேலை ஒர்க் பண்ணே தான் இருந்தாங்க. நானாச்சும் வேலையை வந்து லீவ் போடுவேன், மட்டை அடிப்பேன், ஓபி பண்ணுவேன், ஓபி அடிப்பேன். ஓபி அப்படின்னா அதான் வேலை செய்கிற மாதிரி நடிப்பேன், அது மாதிரிலாம் பண்ணுவேன். ஆனால் எங்கள் ஒய்ஃப் அதெல்லாம் கிடையவே கிடையாது. பயங்கர ஹானஸ்ட். வேலைன்னா வேலை தான். இப்போ ஒருத்தங்க லீவில் போகிறாங்க, அவங்க வேலையை கூட இவங்க செய்ய சொன்னாங்கன்னா பவானி சிஸ்டர் கொஞ்சம் ஆ ஓகே செய்வாங்க, முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் வந்து நல்ல ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி தான் வந்தாங்க அந்த கம்பெனியில். பவானி சிஸ்டர் குட் எம்ப்ளாயி சொல்லிட்டு தான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. நிறையா சின்ன சின்ன அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. பயங்கர பேச மாட்டாங்க. இவங்ககிட்ட பெரிய ஒரு பிரச்சனை வந்து பேச மாட்டாங்க. என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, நான் செய்ய மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. வீட்லேயும் நான் சோபாவில் உட்காந்துருப்பேன். சில சமயம் என்னால் எந்திரிச்சு போய் தண்ணி எடுக்க முடியும், அதுவும் என் கூட தான் உட்காந்துருக்கும். தண்ணி ஊற்றணும்னா போய் தண்ணி ஊற்றணும் வருவாங்க, முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அதுவும் எங்கள் பையனா உயிர், என் பையன்னா என் ஒய்ஃப் உயிர், பேரனா எனக்கு உயிர். இப்போது எங்கள் ஒய்ஃப் வந்து முதல்ல பையன்தான், அவன் சாப்பிட்டா தான் எங்கள் ஒய்ஃப் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாண்டிங். ஏன்னா கிட்டத்தட்ட பிறந்து ஒரு ஏழு வருஷம் என் பையன் எங்கள் கூட இல்லை, அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போது கொஞ்சம் பணம் டைட்டு சொல்லிட்டு, அதனால் என் பையனா என் பையன்தான் உலகம் என் ஒய்ஃபுக்கு. ஆமாம், இப்போ அவன் சரியாக சாப்பிட்றது இல்லையா, ரொம்ப சோகமாக இருக்காங்க. சாப்பிடாமே டயட்டில் இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு புள்ளி அஞ்சு கிலோ கம்மி பண்ணியிருக்கான். நேற்று அவன்கிட்ட பேசினேன், எதாச்சும் நேற்று மேலே போனேன், டங்கு டங்கு ஊட்டின்னு இருந்தான் ஏதோ ஒன்று. ஊட்டின்ற போய் என்ன சவுண்டு மேலே போனேன், எக்ஸசைஸ் பண்ணிருந்தான். வீடியோ எடுத்துட்டேன், அப்படியே மண்ணா வீடியோ எடுத்தேன். டேடி என்ன பண்ணே விட்றா அவனை இந்த வீ இந்த யூடியூப்பு யூடியூப்பு அவர் வீடியோவில் பேசுறதெல்லாம் பிடிக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மருமகனாச்சும் பேசிடுவாங்க. என் பையன் ரொம்ப ரொம்ப ரேர். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டான். அதோட நேற்று எடுத்துன்னு போயிருந்தேன் கேமரா, நேற்று போட்டான் பாருங்கள், அப்படியே எடுத்துன்னு போனேன். டேடி டேடி எடுக்காது டேடி, இருறா, நீ எக்ஸசைஸ் பண்ணுறது உடம்பு இழைச்சது ஒரு மோட்டிவேஷன்ரா, மற்றவனாச்சும் உதவுன்றா சொன்னால் கம்முன்ட்டான். அப்புறம் இப்படி இப்படி பண்ணான் இப்படி பண்ணான் இப்படி பண்ணான், இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறதை நான் ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு பேசினேன். இவன் என்ன டயட் டயட் இருக்கான்னு சொல்லிட்டு அவன் என்ன டயட் இருக்கான்னு சொல்ல தெரில. சரி சரி கட் பண்ணிட்டு கீழே வந்துட்டேன். வந்தான், டேய் இங்கே வாடா, நீ என்ன டயட் சாப்பிட்ட, ஏது சாப்பிட்ட, நான் எனக்கு தெரியாது அம்மாவுக்கு தெரியும் சொல்கிறான்னா. யார் டேடி சொல்லி நான் பிரதர் சிஸ்டருக்கு சொல்கிறான்னு கூட. என்ன டேடி ஏய் சொல்கிறா அப்புறம் சொன்னான். அவன் எப்படி டயட் சாப்பிட்டான், என்ன சாப்பிட்டான், எப்படி எடையை குறைக்க சொன்னான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அவனுடைய பழைய ஃபோட்டோ ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ காமிக்கிறேன், இப்போ இருக்கிற ஃபோட்டோவை காமிக்கிறேன். சத்தியமாக நம்ப மாட்டீங்க. ஒரே நிமிஷம் அவங்க பேசுகிறப்ப நான் அந்த பழைய ஒரு ஆறு மாதம் முன்னாடி, ஆறு மாதம் ஜூலை ஜூலை போயிட்டு வந்தோம், பிரகதீஸ்வராலயம் போயிட்டு வந்தேன். அப்போ ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அந்த ஃபோட்டோவையும் இன்னும் எக்ஸசைஸ் பண்ண ஃபோட்டோ நான் வச்சு தமிழ் ரெடி பண்ணி வீடியோ போட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த தேவையில்லாத சவுண்ட்ஸ் எல்லாம் வருது, ஐ மீன் குனி எடுத்து எடுக்க அதெல்லாம் தேவையில்லாத கட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு போகிறேன். இப்போ நம்ப மாட்டீங்க, என் பையன் பேசியிருக்கான் வேறு. நான் பேசுகிறா பேசுகிறா பேசுகிறான்னு பேசியிருக்கான், நல்லா பேசியிருக்கான். முக்கியமான ட்ரிக்ஸ் அண்டு டிப்ஸ் தந்திருக்கான், எனக்கும் கொடுத்துருக்கான், அவனும் சொல்லியிருக்கான். டவுட் இருந்தால் கேட்க சொல்லியிருக்கான். பயங்கரங்க அவன்லாம். ஆக்சுவலாக வந்து அவன் ஈஸி முடிச்சுட்டு ஒரு கம்பெனி வேலைக்கு போனான். கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் இருக்கிறாங்க ரெண்டு போஸ்டிங்க்கு. இவன் செலக்ட் ஆகிருக்கான். எப்படி பார்த்துங்க. நான் வந்து அந்த கடவுள் நம்புகிறேன். என் பையன் அவ்வளோவா கடவுள் நம்ப மாட்டான். தான் வேலை செஞ்சு தான் படித்து தான் முன்னேறணும்னு சொல்லிட்டு அதில் தான் இருக்கான் அவன். நான் படித்ததால தான் நான் இந்த வேலைக்கு போனேன், இந்த சாமி கும்பிட்டதால போகிறேன்னு சொல்கிறான். அது அவன் இஷ்டம். நான் வந்து சாமி இருக்கார் சொல்லிட்டு அவன் டென்த்து எக்ஸாம் அஞ்சு எக்ஸாம் எழுதுகிறப்போ நங்கநல்லூர் கோயிலில் வந்து நூற்றி எட்டு சுற்று அஞ்சு நாள், தமிழுக்கு ஒரு வாட்டி, இங்கிலீஷுக்கு ஒரு வாட்டி, மேக்ஸுக்கு ஒரு வாட்டி, சயின்ஸுக்கு ஒரு வாட்டி, சோசியல் சயின்ஸுக்கு ஒரு வாட்டி, அந்த மாதிரி இவன் ஸ்கூலில் அனுப்பிட்டு நான் வந்து நங்கநல்லூர் அஞ்சு நூற்றி எட்டு நூற்றி எட்டு சுற்றி சுற்றிருக்கேன். அப்போ பாஸ் ஆனான். அதே மாதிரி ப்ளஸ் டூவில் வந்து அதே மாதிரி சுற்றினேன், அவன் பாஸ் ஆகிட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் நீ சுற்றினதால பாஸ் ஆனா, படிச்சதால பாஸ் ஆனான்றான். ஓகே, எனிவே அது அவனுடைய நம்பிக்கை, இது என்னுடைய நம்பிக்கை. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கலாமா இருக்கக்கூடாதா? அதிகமாக இருந்தால் ஆபத்தா இல்லையா சொல்லுங்கள். எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது. எங்கள் ஒய்ஃப் அபரிமிதமாக இருக்கும். எல்லாத்தையும் எங்கள் கடவுள்கிட்ட தான். ஒரு கஷ்டம் நம்ம கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஒரு ஆள்கிட்ட சொல்லி அந் சொன்னால் சொல்கிறத விட கடவுள்கிட்ட அந்த ஆள் அந்த ஆள்கிட்ட சொல்லுவோம், அந்த ஆள் அந்த ஆள்கிட்ட சொல்லுவான். நம்ம கஷ்டத்தை பார்த்து சிரிப்பாங்க, ரசிப்பாங்க, கை கட்டி சிரிப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் எதுக்கு? நம்மளுடைய கஷ்டத்தை கடவுள்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா கடவுள் யார்கிட்ட சொல்ல மாட்டார். Thank you. Happy to நன்றி.